Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, பொதுவாக நம்ம எல்லாரும் சாமி கும்பிட்றத வழக்கமாக வச்சுருப்போம். அந்த வகையில் இந்துவாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு சாமி கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் 100க்கு 70% மக்கள் வந்து குலதெய்வத்தை வழிபடுறதில்ல. அதுக்கு என்ன காரணம்னா, நம்மளோட குலதெய்வம் இருக்கிற இடம் தான் முக்கிய காரணம். ஏன்னா இன்றைக்கி நம்ம சாமியை வழிபடுறதே ப்ரெஸ்டேஜ் பார்த்து தான் சாமியை வழிபடுறோம். இன்றைக்கி நிறைய பேர்த்தோட குலதெய்வங்கள் எந்த இடத்துல இருக்குன்னா, காட்டுக்குள்ளே, முள்ளுக்குள்ளே, புதருக்குள்ளே, இந்த மாதிரி கிராமப்புறங்களில் தான் இன்றைக்கி நிறைய பேர்த்தோட குலதெய்வங்கள் வந்து இருக்குது. அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியூரில் போய் செட்டில் ஆயிடுறாங்க. ஃபேமிலியோட ரெண்டல் ஹவுஸு இல்லை ஏதாவது ஒரு ஊர் பக்கம் போய் அங்கே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிட்டு அங்கேயே போயிட்டு குடி போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களோட குலதெய்வம், அவங்க பிறந்த இடம், இது எல்லாத்தையுமே மறந்துட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு வழிபாடு பண்ணுறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களோட இஷ்ட தெய்வம், ஐ மீன் யாராவது வந்து ஏதாவது ஒரு கதை சொல்லிருப்பாங்க. அந்த கதையை நம்பிக்கிட்டு அவங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வழிபடுறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. மேபி அவங்க அந்த சாமியை கும்பிட்றதுனால பல நன்மைகள் நடந்திருக்கலாம். ஸோ அந்த காரணங்களால் நம்ம எல்லாரும் நம்ம குலதெய்வத்தை மறந்துட்டு நம்மளோட இஷ்ட தெய்வத்தை, ஐ மீன் நமக்கு பிடிச்ச சாமியை வந்து நம்ம இப்போ உள்ள காலகட்டத்தில் வழிபட்டு வரோம். நான் அந்த மாதிரி நீங்கள் வழிபடுறது தப்புன்னு சொல்ல வரல. இருந்தாலும் உங்களோட குலதெய்வம் பக்கமே நீங்கள் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வேற ஒரு சாமியை வழிபட்டு உங்களுக்கு வந்து ஒரு 50% வந்து நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா, அது கூடவே உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் குலதெய்வத்தை வழிபடாமல் குலதெய்வத்தால் நமக்கு ஏதாவது சாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த சாபத்திலிருந்து நம்ம விடுபட்டு நம்ம வீட்டுக்கு குலதெய்வம் வர்றதுக்கான பரிகாரங்கள் என்னன்ட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட குலதெய்வத்தோட கோயிலுக்கு போகணும். உங்களோட குலதெய்வத்துக்கு கோயிலே இல்லை, அது ஒரு கருவமுள்ளுக்குள்ளே இருக்குது, அதில் 2 செங்கல் மட்டும்தான் இருக்குது, அங்கே எங்கே கோயில் இருக்குது, அங்கே எப்படி நான் போகிறது அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்கக்கூடாது. அது ஒரு செங்கல்லாக இருந்தாலும் சரி, அது உங்களோட முன்னோர்கள் வழிபட்ட இடம். ஸோ அதனால் நீங்கள் அந்த இடத்த வந்து இழிவாக பார்க்கக்கூடாது, அங்கே எப்படி போகிறது அப்படின்ட்டுலாம் யோசிக்கக்கூடாது. டெஃபினட்டாக நீங்கள் அந்த இடத்துக்கு போயிடுங்க. போகும்போது நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகணுன்னா, விளக்கு உங்கள் கோயிலில் இருந்தால் ஓகே, அப்படி இல்லை உங்களோட கோயிலில் விளக்கு இருக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு விளக்கு வந்து வாங்கிக்கோங்க. விளக்கு தான், நீங்கள் நல்ல விளக்காக இருக்கலாம், இல்லை அகல் விளக்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் சுத்தமான செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கடையில் போயிட்டு பாக்கெட் எண்ணெய் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. சுத்தமான செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை கிராமப்புறங்களில் கேட்டிங்கன்னா கிடைக்கும், அந்த எண்ணெயை வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் திரி வந்து நூலில் இருக்கக்கூடாது, பஞ்சில் தான் இருக்கணும். திரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேன் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 10 மிளகு எடுத்துக்கோங்க. இது 5 பொருளையும் எடுத்துக்கிட்டு உங்களோட குலதெய்வம் இருக்கிற இடத்துக்கு போயிடுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் எப்படி வழிபடணும்னா, நீங்கள் உங்களோட குலதெய்வத்துக்கு நார்மலாக எந்த மாதிரியான பூஜைகள் வந்து பண்ணுவீங்களோ அது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருங்க. இல்லை நார்மலாக நான் வந்து ஒரு கற்பூரம் ஏற்றி மட்டும்தான் கும்பிடுவேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கற்பூரத்தை மட்டும் ஏற்றி கும்பிட்டுருங்க. கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களோட கோயிலுக்குள்ளே உட்காந்து அந்த விளக்கை வந்து ஏற்றிக்கோங்க. ஏற்றுனதுக்கப்புறம் அதில் ஒரு சொட்டு வந்து தேனை விட்டுருங்க. அதுக்கப்புறம் 3 மிளகு அந்த எண்ணெயில் போட்டுருங்க. நீங்கள் தீபம் ஏற்றும் போது ஒரு வெளிச்சம் வரும் பார்த்தீங்களா, அந்த ஏற்றுற டைம்லேருந்து உங்கள் மனசில் உள்ள எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் வந்து சாமிகிட்ட வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் ஏதாவது தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தால் எங்களை நீங்கள் தான் மன்னிச்சு நம்ம வீட்டுக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சாமியை வந்து மனசார வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து கூப்பிடணும். அதுக்கப்புறம் நானாக இருந்தாலும் சரி, இல்லை என்னோட முன்னோர்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா அதனால் எங்களுக்கு ஏதாவது சாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை நீ தான் வந்து நிவர்த்தி பண்ணணும். இந்த மாதிரி சொல்லி இது கூடவே உங்களோட மனசில் இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் உங்களோட குலதெய்வத்திட்ட சொல்லி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட பண கஷ்டம், மன கஷ்டம், நோய் தொல்லை, பில்லி சூனியம் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதனால் உங்களுக்கு யாராவது செய்வனை வச்சுருந்தாலும் உங்களோட குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த செய்வனை வச்சவங்களுக்கே அது ரிப்பீட்டடாக போய் அவங்களே போய் அடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, இந்த விளக்கேற்றுறது வந்து உங்களோட குலதெய்வம் கோயிலில் மட்டும்தான் ஏற்றணும்னு இல்லை, உங்களோட வீட்லேயுமே வந்து நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளையும் நீங்கள் இந்த விளக்கு நான் சொன்ன மாதிரி பியூர் நல்லெண்ணெய் ப்ளஸ் வந்து இந்த திரி இதெல்லாம் போட்டு இந்த தேன் ஊற்றி இந்த மிளகு போட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி டெய்லியுமே வந்து நீங்கள் சாமியை மனசார நினச்சி நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா, இது மாதிரி 41 நாள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணற்ற பலன்களை அடைய முடியும். அதுக்கப்புறம் உங்களோட லைஃப்பில் எந்த விதமான கஷ்டங்களும் வராது. இந்த தரித்திரம்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்ம விடிய மாட்டோம். அதுக்கு என்ன ரீசன்னா நம்மளோட குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்குது அப்படின்னா இந்த தரித்திரம் பிடிச்சிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம எதை தொட்டாலும் அது வந்து விளங்காமல் போயிடும். ஸோ வீடியோவோட இறுதியாக குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக முக்கியம் நம்மளோட வாழ்க்கைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.